Madurai மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் தலைமையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தல்லாகுளம் அவுட்போஸ்ட் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் செல்வகுமார், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கருட கிருஷ்ணன், சந்தோஷ் சுப்பிரமணியன், பட்டியலணி மாவட்ட தலைவர் அலெக்ஸ், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ஐயப்பராஜா, துணைத் தலைவர் முருக கணேஷ், ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் வேல்பாண்டியன் மற்றும் மாவட்ட மண்டல் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். பாஜகவின் வீர வணக்கம். பாஜகவின் வீர வணக்கம். பாஜகவின் வீர வணக்கம். பாஜகவின் வீர வணக்கம். மோடிஜியின் வீர வணக்கம். மோடிஜியின் வீர வணக்கம். அண்ணாமலையார் வீர வணக்கம். அண்ணாமலையார் வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். பாஜகவின் வீர வணக்கம். பாஜகவின் வீர வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.